இன்றைக்கு பதினாலாம் தேதி மே மாதம் தமிழ் தேசிய பேரமையுடைய கட்சித் தலைவர்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய தூதுரங்களை வந்து சந்தித்து விசேஷமாக மூன்று விடயங்களை நாங்கள் எழுப்பியிருந்தோம் அந்த வகையில் முதலாவது சந்திப்பு ஒன்பது மணிக்கு காலையில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ ஃபிஸ் பட்ரிக் அவர்களை சந்தித்திருந்தோம் ரெண்டாவது கூட்டம் இந்திய துணை தூதுவர் பாண்டே அவர்கள் கலாநிதி பாண்டே அவர்களை இந்திய தூதரகத்தில் பத்து பதினைஞ்சுக்கு சந்தித்தோம் மூன்றாவது சந்திப்பு ஐநாவுடைய உயர்ஸ்தானிகர் திரு மக்காண்ட்ரே பிரான்சே அவர்களை அவருடைய உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் சந்தித்தோம் பதினொன்றரைக்கு மூன்று மணிக்கு கனேடிய உயர்ஸ்தானிகர் அவர்களை சந்தித்தோம் நாங்கள் சந்தித்து வலியுறுத்தின விடயங்கள் முதலாவது வந்து கடந்த இருபத்தெட்டு மார்ச் மாதம் வெளிவந்த வர்த்தமானி அறிவித்தல் விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த நாலு வவுனியாவை தவிர்ந்த நாலு மாவட்டங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை அரசு காணிகளாக சுயகரிக்கிறதுக்கு பிரகடனத்து படுத்துறதுக்குரிய வர்த்தமானியை தொடர்பாக எங்களுடைய கடும் எதிர்ப்பை நாங்கள் தெரிவிச்சிருந்தோம் இந்த வர்த்தமானியில் மூன்று மாத காலாவாசம் வழங்கியிருந்தது அரசு காணி அல்லாத தனியார் காணி அல்லாத மிச்சம் காணிகள்லே இருக்கக்கூடிய தனியார் காணிகளை உறுதிப்படுத்துவதற்கு மூன்று மாத காலாவசம் வழங்கியிருந்தது அந்த வர்த்தமானியை நாங்கள் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெற வேணும் என்று வலியுறுத்தியிருந்தோம் அதுக்கு பல காரணங்கள் இருக்கு முதலாவது வந்து வடகிழக்கை சார்ந்த மக்கள் போர் காரணத்தினாலே அனைத்து ஆவணங்களையும் இழந்து இருக்கின்ற ஒரு சூழல் மிகப்பெரிய அளவில் வந்து காணக்கூடியதாக இருந்தது அந்த இழப்புக்கான காரணங்கள் பல உண்டு யுத்த காரணத்தினாலே பல தடவைகள் அவர்கள் இடம்பெற வேண்டி வந்தது இப்படி இடம்பெயர்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொந்தமான ஆவணங்கள் புது அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழக்க வேண்டியும் வந்திருக்கு அத்தோடு சுனாமி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மோசமாக தாக்கி கரையோர பிரதேசத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களும் விசேஷமாக யாழ்ப்பாணத்திலேயும் முள்ளத்தீவிலையும் வாழுகின்ற தங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஆவணங்கள் எல்லாத்தையுமே வந்து இழக்க வேண்டி வந்தது வீடு அழிஞ்சு போனது தண்ணியால் வந்து அப்படியே காணாமல் போனது அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த ஆவணங்களை உறுதிப்படுத்துவதென்றது சாத்தியமில்லாத ஒரு விடயம் ஆகவே அந்த வர்த்தமான உடனடியாக வாபஸ் பெற வைக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக வலியுறுத்தினோம் போர்க்காணத்தினாலே வந்து பலர் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் சரியாக அறவாசி தமிழீழ மக்களுடைய செனத் துவந்த அறவாசி இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக பல்வேறு நாடுகள வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆகவே அவர்களையும் தங்களுடைய காணிகளை மூன்று மாதத்துக்குள்ளே நிரூபிக்க முடியாத ஒரு நிலைமை என்றால் ஒன்று அவர்களுக்கு ஆவணம் இல்லாமல் போனது ரெண்டாவது வந்து அவர்கள் தப்பி ஓனதே வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கீடு அவர்கள் குறிவைக்கப்பட்ட அவை இன்றைக்கும் பயங்கரவாதத்தை அனுப்பிச்சட்ட அமலில் இருக்க இன்றைக்கும் பலர் வந்து சட்டவிரோதமாக அரசாங்கத்தால் வந்து பழிவாங்கப்பட அவர்கள் இங்கு வந்து தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்தக்கூடிய சூழலே கிடையாது ஆகவே அந்த காரணத்தினாலும் இந்த வர்த்தமானது இயற்கை நீதியிற்கு முரணான விஷயம் இது நீக்கப்பட்ட ஆகோணம் என்றபடியத்தையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் மூன்றாவது வந்து இந்த அரசாங்கம் இதை அவசரம் அவசரமாக செய்வது அதுவும் ஒரு தேர்தல் காலத்தில் வந்து ரகசியமாக புகடப்படுத்துகிற மாதிரி இவருக்கும் ஒன்றும் கதைக்காமலே வந்து இதை செய்வதுண்டது அவர்களுடைய உள்நோக்கம் வந்து இந்த மக்களுடைய காணி பிரச்சனையை தீர்த்து வைப்பதல்ல மாறாக மக்களுக்கு அந்த ஆவணங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற அந்த குறைபாடுகளை பயன்படுத்தி இருக்கிற காணிகள் அனைத்தும் அரசு காணிகளாக சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அவர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்றதையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் ஆகவே இதை எதையுமே நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை காணிகள் சம்பந்தமாக குறைபாடுகள் இருக்குது அதில் ஆவணங்கள் குறைபாடுகள் இருக்குன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஏனென்றால் யுத்த காரணத்தினாலே சுனாமி காரணமாக இடம்பெறுவுகளாலே அந்த ஆவணங்கள் அனைத்தும் துளைந்து போயிருக்கின்றது அதை நிவர்த்தி செய்து சரியான வகையில் வந்து அந்த காணிகளுக்கு உரிய உரித்துகள் வழங்கப்படுவோன்னு அதில் மாட்டுக்கருத்து இல்லை ஆனால் இவர்கள் இந்த வர்த்தமான ஊடாக செய்ய என்றது அணுகுமுறை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்ற விஷயத்தையும் நாங்கள் மிக தீவிரமாகவும் உறுதியாகவும் வலியுறுத்தி இருக்கின்றோம் ரெண்டாவது விடயம் வந்து குறுந்தூர் மேலையிலே கடந்த அரசாங்கம் காலத்திலே அந்த குறுந்தூர் மேலைக்குரிய பொல் தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த எழுபத்தி ஒன்பது ஏக்கர் காணியை தாண்டி முன்னூற்றி இருபத்தஞ்சு ஏக்கர் காணியை வீஹாரைக்கு தேவைப்படுவதாக அந்த ச சட்டவிரோத குறுந்தூர் மேலே வீஹாரைக்குரிய புத்தவிக்கு கேட்டிருந்தவர் ஆனால் ரணில் விக்ரம்சிங்கிற காலத்தில் அந்த காணியை அந்த மேலதிகமான முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கரை வழங்க முடியாதுன்னு சொல்லியும் அது அந்த அந்த மக்களுடைய விவசாய தேவைகளுக்காக பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்ட பிறகும் அந்த காணியிலே விவசாயம் செய்த ரெண்டு நபர்கள் போன கிழமை கைது செய்யப்பட்டு அவர்களுடைய வாகனங்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண ரிமாண்ட் பிரசனில் வந்து வச்சிருக்கிறார்கள் இந்த விடத்தையும் சுட்டிக்காட்டி வந்து அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்து அது ஜனாதிபதி மட்டத்திலேயே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதுக்கு பிறகும் அந்த புத்தபிக்கும் போலீஸும் வந்து அந்த தீர்மானத்தை மீறுகின்ற வகையில் வந்து இப்படி நடந்து கொள்றதும் அங்கே குறுந்தூர் மலைக்கு பக்கத்து குளம் இன்றைக்கும் அந்த குளத்தை குளத்தில் இருக்கிற தண்ணியில் வந்து மீன் பிடிக்க முடியாத ஒரு நிலைமையும் பரம்பரை பரம்பரையாக வந்து அங்கே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமையும் அதுக்கு மேலாக அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு அவர்கள் தடைகளை செய்து அதை தடுத்து வைத்திருப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்ற விஷயத்தையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் மூன்றாவது விடயமாக வந்து தையட்டி அரசாங்கம் இன்றைக்கு அது சட்டவிரோதமாகத்தான் அந்த தையட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கின்றதை வந்து தவிர்க்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தும் கூட அந்த காணியை ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த உரிமையாளர்களிடம் வழங்காமல் தொடர்ந்தும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை வீகாரைக்குரிய காணியாக விட்டு கொடுக்க சொல்லி கேட்கின்ற அந்த செயல்பாட்டுக்கு சர்வதேச சமூகம் தலையிட்டு அதை நிற்பாட்ட வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க குறுந்தூர் இந்த தையட்டி விகாரே சம்பந்தப்பட்ட விடயத்தில் வந்து எந்த விதமான தயக்கமும் இருக்கக்கூடாது அது முற்றுமுழுதாக வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டது அதில் தோல்பொருள் சார்ந்த எந்த விதமான முக்கியத்துவம் கிடையாது சரித்திர அந்த காணிக்கும் சரித்திரத்துக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றதை நிரூபிக்கிறதுக்கு எந்த விதமான ஆவணமோ எதுவுமே இல்லாமல் இருக்க அது பெருமனே தங்களுடைய வசதிக்காக பொதுமக்களுடைய உரிமை காணி பறித்து ஒரு விகாரை கட்டப்பட்டது வந்து அதை முற்று முழுதாக வந்து ஒரு சட்டவிரோத கட்டணமாக மட்டும்தான் கருதப்பட்டு சட்டவிரோத கட்டணங்கள் ஏனைய இடங்களில் வந்து எப்படி அகட்டப்படுகின்றதோ அந்த அடிப்படையில் வந்து அது அகட்டப்பட்டே ஆகணும் இல்லாட்டியது ஒரு மிக வேறு முன்னுதாரணத்தை கொண்ட நடவடிக்கையாக அமையும் என்றபடித்தையும் நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம் ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் குறிப்பிட்ட இந்த தூதரங்களுக்கு சுட்டி காட்டின காரணங்கள் பிரித்தானியாவும் கனடாவும் வந்து இலங்கை தொடர்பாக ஐநா மனதொருமை பேரவேலே அங்கே இருக்கக்கூடிய மைய நாடுகளாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் இருவே அந்த ரெண்டு நாடுகளும் வந்து ஐநா மட்டத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட வேணும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களோட முறப்பாடை செய்தாங்கள் அதே போன்று ஐநா மெனதுரிமை ஐநா உயர்ஸ்தானியர் அவர்களுக்கு ஐநா விதிமுறைகளை மீறுகின்ற வகையில்தான் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இருந்திருக்கின்றது ஆகவே அவருக்கும் ஒரு கடப்பாடை இருக்கின்றதை வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டு சரியான முடிவை எடுக்க பண்ணுவதற்கு அந்த வகையில் அவரையும் நாங்கள் நாடி இருந்தோம் மற்றது இந்திய துணை தூதுவரை நாடினதுக்கு நாங்கள் தூதுவரை சந்திக்கிறதுக்கு கேட்டு அவர் கொழும்புக்கு வழியிலே இருப்பதாக சொல்லியிருந்த ஒரு சூழ்நிலை துணை தூதுவரை சந்தித்தோம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் இன்றைக்கு அங்கே அகதிகளாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே வாழுகின்ற அந்த மக்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரஜையாக அங்கீகரிக்கப்படாமல் வாழுகிறார்கள் அவர்கள் அப்படி ஒரு பிரஜைகளாக அங்கீகரிக்கப்பட இல்லை என்றதும் உறுதியாக தெரிஞ்ச ஒரு விடயம் அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் திரும்ப தங்களுடைய சொந்த ஊருக்கு வருவதற்கு தங்களுக்குரிய இந்த காணிகள் சுயகரிக்கப்படுகின்ற இடத்துல வந்து அவர்கள் வர முடியாத ஒரு நிலைமையும் வந்தாலும் தங்கள் வாழ்க்கையை தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமையும் ஏற்படும் இந்தியாவுக்கு ஒரு கடமை இருக்கின்றது அங்கே இருக்கக்கூடிய இளத்தமிழர்களை ஏற்காத பட்சத்தில் அவர்கள் அந்தந்த மக்களுடைய காணிகளை இப்படி சுயரிக்கிறதை தடுத்து நிப்பாட்டுவதற்கும் வந்து அவர்களுக்கு ஒரு பாரிய கடமை இருக்குன்ற அடிப்படையில் இந்திய து துணை தூதரையும் நாங்கள் சந்திச்சிருந்தோம்